IRDAI, அதாவது Insurance Regulatory and Development Authority of India, புது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன விதிகள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இனி UPI வழியாக காப்பீடுகளுக்கான தொகையை பிளாக் செய்ய முடியும். இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம், அதாவது Insurance Regulatory and Development Authority of India, UPI வழியிலான ஆயுள் மற்றும் உடல்நல காப்பீட்டு கொள்கைகளுக்கான தொகையை தடுப்பதற்கான ஒருமுறை ஆணைக்கு அனுமதி அளித்துள்ளது. இந்த புதிய வசதியானது BIAM ASBA, அதாவது தடுக்கப்பட்ட தொகையால் ஆதரிக்கப்படும் விண்ணப்பங்கள், application supported by blocked amount என்று அழைக்கப்படுகிறது. இதன் கீழ் காப்பீட்டு பாலிசி வழங்கப்பட்ட பின்னரே வருங்கால பாலிசிதாரரிடமிருந்து காப்பீட்டாளருக்கு பண பரிமாற்றம் நடைபெறும். இந்த புதிய வசதி மூலம் பயனர்களால் தங்கள் வங்கி கணக்கில் குறிப்பிட்ட